ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்செங்கோடு சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தான் இருக்கோம். சொல்லப்போனால் நாங்களும் திருச்செங்கோட்டில் சண்முகபுரத்தில் தான் இருக்கோம். இந்த கோவில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து மலைக்கு கீழால தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் அச்சஸில் சபரிமலை ஐயப்பன் கோவில் மாதிரியே அச்சஸில் கட்டியிருக்காங்க. சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவில். சொல்லப்போனால் இந்த கோவில் செம்ம சூப்பரான கோவில். நீங்களும் மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க. அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பபாய்.